பெரியவர்களே, தாய்மார்களே, மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அரசு இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை பத்து ஆண்டு காலம் புரட்சி தலைவி அம்மாவுடைய அரசு. அந்த அம்மா நம்மளுடைய அம்மாவுடைய அரசுல தான் இந்த பாலாடை பகுதியினுடைய வளர்ச்சியே. அதுக்கு முன்னாடி இந்த பாலாடை பகுதியில வளர்ச்சியே கிடையாது. ஆறு டு பதினொன்னு இங்க சாலை வசதி மோசமா இருந்துச்சு, குடிநீர் வசதி மோசமா இருந்துச்சு, அடிப்படை தேவைகள் கூட நிறைவேற்றாத ஒரு மைனாரிட்டி திமுக அரசாக ஆறு டு பதினொன்னு இருந்தது. ஆனால் அம்மாவோட அரசு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு அமைந்த பிறகு இந்த இடம் நினைத்து பாருங்கள், மற்ற கோயம்புத்தூர் நகரத்திற்கு இணையாக இந்த நகர இந்த இடம் வளர்ந்துள்ளது, வளர்ச்சி பெற்றுள்ளது என்றால் அதற்கு காரணம் மாண்புமிகு அம்மாவோட அரசு. ஏன்னா சாலை வசதி எப்படி இருந்து உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும், எவ்வளவு மோசமா இருந்ததுன்னு. இப்ப இந்த சாலை வசதி எப்படி இருக்கு, எல்லாமே புரட்சி தலைவர் அம்மா அரசுல கொண்டு வந்ததுதான். இந்த அளவுக்கு மேட்டுப்பாளையம் போகணும்னாலும் சரி, ஊட்டி போகணும்னாலும் சரி, நம்ம நிம்மதியா போயிட்டு வரோம்னா அருமையான சாலை அமைத்து கொடுத்தது புரட்சி தலைவி அம்மாவோட அரசு. இந்த பகுதியும் வளர்ச்சி பெற வேண்டும் என்பதற்காக அம்மாவுடைய அரசியல் எடப்பாடியார் எடுத்த முயற்சியில் காட்டேரி பகுதி வழியாக இந்த வழி பகுதியாக உதகைக்கு மாற்றுப்பாதை சுமார் நூறு கோடி மதிப்பிலே தந்தது அண்ணன் எடப்பாடியார் என்பதனை நாங்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, இந்த விடியா திமுக அரசு ஆமை வேகத்திலே அதை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஆமை வேகத்தில் அந்த வேலை நடக்குது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் மாதம் நம்ம இந்த வேலையை தொடங்கிட்டோம். நூறு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த திட்டத்தை தயாரித்து அந்த வேலையை தொடங்கினோம். ஆனா மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த காந்திப்பேட்டை வரைக்கும் கூட முடிக்காம இருக்கிறாங்க. அதுதான் நம்ம அரசுக்கும் இந்த அரசுக்கும் இருக்கிற வித்தியாசம். ஆமை வேகத்தில் இந்த வேலை நடக்குது. கழகமா இருந்தாலும் சரி, மத்த கட்சியா இருந்தாலும் சரி, அந்த கட்சிக்கு நம்ம வாக்களிச்சா ஒரு குடும்பம் வளர்ச்சி பெறும். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இரட்டை இலை சின்னத்திற்கு நம்ம வாக்களிச்சா தமிழ்நாட்டின் மக்கள் வளர்ச்சி பெறுவாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.